ஓம் சாய்ராம். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் வந்து இந்த எபிசோட்ஸில் ஷிரடி சாய்பாபாவோட மகா பக்தர்களை பற்றி சிறு சிறு பாகங்களை பார்க்க போகிறோம். அவங்களோட வாழ்க்கையில் நடந்த எக்ஸ்பீரியன்சஸ், அவங்களுக்கு பாபா கொடுத்த டிவைன் மிராக்கிள்ஸ், எப்படி வந்து அவங்கெல்லாம் பாபா பால் ஈர்க்கப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னாக்கா, ஸ்ரீ சாய்பாபாங்கிறவர் வந்து அந்த பரம்பொருளே நம்ம எல்லாரையும் வழிகாட்டுறதுக்காக, நம்மளை உய்விக்கிறதுக்காக மனித உருவெடுத்து ஷிரடிங்கிற ஒரு புண்ணிய பூமியில மனிதராக அவதாரம் எடுத்தவர். ஸோ அவருடைய கீர்த்திகளை பாடுறதும் அவருடைய கீர்த்தியை பேசுறதுமே வந்து பேசுகிற அந்த வாயும் ஆசிர்வதிக்கப்படும், கேட்கிற காதுகளும் ஆசிர்வதிக்கப்படும். இந்த ஆசிர்வாதம் எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற ஒரே எண்ணத்துல தான் இந்த வீடியோஸ் பண்ணுறது. இந்த மாதிரி பண்ண சொல்லி என்னுடைய கணவர் வந்து கொஞ்ச நாளாகவே சொல்லிட்டு இருந்தாலும் எனக்கு வந்து அதுக்கு தைரியமோ இல்லை, சாய்கிட்டேருந்து எந்த ஒரு அறிகுறியோ அதுக்காக எனக்கு கிடைக்காதனால எனக்கு அதை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு தைரியம் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு 2 நாள் முன்னாடி வந்து ஒரு உத்வேகம், அதை மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் ஜாஸ்தியாக இருந்தது. நான் அதை நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக திரும்பியும் என் கணவர் வந்து அதை ஞாபகப்படுத்தினார். சரி, ஒரு வேளை இன்னைக்கு வந்து நியூ இயராக இருக்கிறதுனால இன்னையிலேருந்து அதை மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்க சாய்பாபா கோவிலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து எனக்கு மட்டும் இந்த புத்தக வடிவத்தில் பாபா வந்து இன்னைக்கு எங்களை பிளெஸ் பண்ணுறதுக்காக வந்தார். இதையே நான் வந்து பாபாவோட பிளெஸ்ஸிங்காகவும் அவரோட க்ரீன் சிக்னலாகவும் எடுத்துகிட்டு இதை நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மகாபக்தர்களோட அனுபவங்கள் எல்லாத்தையும் நமக்கு சேகரித்து கொடுத்தவர் வந்து பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஏற்கனவே நாம் வந்து வீடியோலலாம் பார்த்துட்ருக்கோம். யூடியூப் ஷார்ட்ஸ்லலாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அதுக்கான லிங்க்கையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு ஒரு சாய் பக்தரும் பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சாயியை நினைக்கும் போதெல்லாம் பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியை பற்றி நம்ம நினைக்கணும். அவருக்கு நம்ம எல்லாருமே கடன் பட்டிருக்கோம். அவரால் தான் இன்னைக்கு வந்து சாயியை வந்து உலகமெல்லாம் வந்து தெய்வமாக வழிபடுறாங்கன்னா அது அவரோட அயராத உழைப்பு தான் காரணம். ஸோ பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபா இருக்கும்பொழுது அவரோட இருந்த மகா பக்தர்கள் எல்லாரையும் சந்திச்சு அவங்க எல்லாரையும் இன்டர்வியூ பண்ணி அவர் சேகரித்து கம்பைல் பண்ண புக்கு தான் டெவோட்டிஸ் எக்ஸ்பீரியன்சஸ். அந்த மாதிரி பல புத்தகங்களை அவர் வந்து நமக்காக எழுதினார். அந்த டிவோட்டிஸ் எக்ஸ்பீரியன்சஸ்ல இருந்து ஒவ்வொரு டிவோட்டிய மகா பக்தர்களையும் பற்றி அவர்கள் எப்படி பாபா பால் ஈர்க்கப்பட்டாங்க, அவங்களுக்கு எப்படியான பிளெஸ்ஸிங்ஸ்லாம் கிடச்சிது அப்படின்னு கேட்கும்போது நமக்கு வந்து சாய் மேலே இன்னும் நம்பிக்கையும் நம்மளோட சாய் மேலே ஒரு பற்றுதலும் நமக்கு வந்து ப்ளஸ் அவரை எப்போவுமே நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு தோணுது.
ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாபாவோட அருளால் இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு பார்க்குறேன். ஸோ முதல் இதாக வந்து நம்ம ஜஸ்டிஸ் எம்பி ரேக் அப்படிங்கிற மகாபக்தரை பற்றி இன்னைக்கு சில இது துளிகள் பார்க்கலாம். ஸோ ஜஸ்டிஸ் எம்பி ரேக் அவர்கள் வந்து 1910ஆம் ஆண்டு ஒரு நாள் அவரோட படுக்கையில் படுத்துட்டு இருக்கும்பொழுது அவருக்கு மூன்று விதமான அனுபவங்கள் வந்து ஏற்படுது. முதல்ல என்னன்னா, இது வந்து அவருக்கு தூக்க நிலையிலையும் ஏற்படலை, அவர் முழிச்சிட்டு இருக்கும் போதும் ஏற்படலை. இது ஒரு வகையான டிரான்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி டிரான்ஸ் நிலையில வந்து அவருக்கு ஏற்படுற எக்ஸ்பீரியன்சஸ் இது. அதாவது அவர் வந்து படுக்கையில் படுத்துட்டு இருக்காரு, ஆனால் அவர் உடல் வேறாகவும் அவர் தனியாகவும், அதாவது ஆன்மா தனி உடல் தனின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவரோட உடல் மட்டும் அந்த பெட்ல படுத்துட்டு இருக்கு, அவர் தனியாக வந்து இருக்காரு. He separated from the பாடின்னு சொல்கிற மாதிரி. அப்போ வந்து அவர் முன்னாடி ஒரு உருவம் வந்து தோன்றுது. அந்த உருவம் யாருன்னா விஷ்ணு நாராயணன். அவர் வந்து விஷ்ணு நாராயணனை பார்க்குறாரு. இது வந்து கொஞ்ச நேரம் நீடிக்குது. இதுக்கப்புறம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் முடிஞ்சு போகுது. திரும்பியும் அவருக்கு வந்து இன்னொரு தடவை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மணி நேரம் கழிச்சு இதே மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது. அப்பவும் வந்து அவர் வந்து அந்த பெட்ல படுத்துட்டு இருக்காரு, ஆனால் உடல் தனியா இருக்கு, அவர் வந்து அந்த உடல்ல இருந்து வேறுபட்டு இருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது திரும்பியும் விஷ்ணு நாராயணன் அவர் முன்னாடி தோன்றுறாரு. தோன்றும் பொழுது அவர் பக்கத்துலேயே வந்து இன்னொரு உருவமும் வந்து தோன்றுது. அப்போ வந்து இந்த விஷ்ணு நாராயணன் அந்த மகாவிஷ்ணு வந்து சொல்றாரு ரேக்கிட்ட, இவர் தான் ஷிரடி சாய்பாபா, இவர் தான் வந்து உன்னுடையவர், இவர்கிட்ட நீ அடைக்கலம் புகுந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு மணி நேரம் கழிச்சு இதே எக்ஸ்பீரியன்ஸ், உடல் வேறு தான் வேறு, அவர் வந்து அதாவது அவரே வந்து விட்னஸாக பார்க்குறாரு என்ன நடக்குதுங்கிறது. அந்த நேரத்துலையும் வந்து விஷ்ணு நாராயணன் தோன்றுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா இவரோட பாடி வந்து எலிவேட் ஆகுது, அதாவது காற்றுல நம்மளை யாரோ தூக்கிட்டு போகிற மாதிரி ஆன ஒரு உணர்வு. அப்போ அவரை வந்து எங்கேயோ எடுத்துகிட்டு போய் ஒரு கிராமத்துக்கிட்ட அவர் வந்து போகிற மாதிரி இருக்கு. அப்போ அந்த கிராமத்தில் ஒரு ஆள் அங்கே இருக்காரு. அந்த ஆளை பார்த்து இவர் கேட்குறாரு, இது என்ன கிராமம், இது இந்த கிராமத்தோட பேர் என்ன அப்படின்னு. அவர் வந்து இது ஷீரடி அப்படிங்கிறாரு. ஓ ஷீரடியா, அப்போ வந்து இங்கே சாய்பாபா இருக்காரா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாம், துவாரகமாயில சாய்பாபா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்றாரு. உடனே இவர் வந்து சாய்பாபாவை தரிசனம் பண்றதுக்காக துவாரகமாய்க்கு போறாரு. துவாரகமாயில பாபா வந்து தன்னுடைய இரு கால்களையும் நீட்டிக்கிட்டு அங்க வந்து அமர்ந்து இருக்கிறத இவர் பார்க்குறாரு. பார்த்த உடனே ரொம்ப மரியாதையோட போயிட்டு பாபாவோட பொற்பாதங்கள்ல வந்து நமஸ்காரம் பண்றாரு. பண்ண உடனே பாபா ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீ என்னோட தரிசனத்துக்காக வந்திருக்கியா, நீ என்னோட பாதங்களை வந்து நீ வந்து இது கும்பிடுறியா, நான் தான் வந்து உனக்கு கடனாளி, நான் தான் வந்து உன்னோட பாதத்தை வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தலையை வந்து இவரோட ரேகோட பாதத்துல வந்து பாபா வந்து அவரோட சிரசை வைக்கிறாரு. இது நடந்து உடனே இவர் வந்து இந்த டிரான்ஸ் நிலையில இருந்து வெளியில வந்துடுறாரு ரேக். இதுக்கு முன்னாடி ரேக் வந்து ஸ்ரீ சாய்பாபாவோட போட்டோஸை பார்த்துருக்காரு. இவர் தான் ஷிரடியில இருக்க சாய்பாபாங்கிறது மட்டும்தான் அவருக்கு தெரியுமே தவிர பாபாவை பத்தி வேற எந்த விஷயமும் அவருக்கு தெரியாது. ஸோ இப்போ வந்து இந்த டிரான்ஸ் வந்ததுக்கு அப்புறமா இந்த எக்ஸ்பீரியன்சஸ் 3 எக்ஸ்பீரியன்சஸ் வந்த உடனே அவருக்கு வந்து உடனே ஷிரடிக்கு போகணும், நம்ம போய் சாய்பாபாவை தரிசனம் பண்ணணும், ஏன்னா இவர் தான் என்னோட குரு, இவர் தான் என்னோட வழிகாட்டி, இவர்கிட்ட தான் நான் அடைக்கலம் புகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நான் உடனே அவரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் அவருக்குள்ள தோன்றுது. உடனே அவர் வந்து ஷீரடியை நோக்கி போறாரு. ஷீரடிக்கு போன உடனே அதே மாதிரி துவாரகமாய்க்கு போறாரு. போனா பாபா வந்து அவரோட தர்பார்ல நிறைய பக்தர்கள் சூழ இதே மாதிரி அவர் கனவுல பார்த்த மாதிரியே கால் ரெண்டையும் வந்து அவுட் ஸ்ட்ரெச்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி காலை நீட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காரு பாபா. இவர் வந்து கனவுல தான் பாபா கால் நீட்டியே உட்காந்து பார்த்துருக்காரே தவிர மற்ற நேரத்துல இவர் பார்த்த போட்டோலலாம் பாபா எப்பவுமே அந்த கால் மேல கால் போட்டு அட்டனை கால் போட்டு உட்காந்துருக்கா அந்த பாஸ்டர்ல தான் இவர் வந்து பார்த்துருக்காரு இது வரைக்கும். ஸோ அங்கே துவாரகமாயில வந்து பார்த்தோன்னே இவருக்கு ஒரே சந்தோஷமாயிடுது. பாபாவை பார்த்துட்டு உடனே போயிட்டு பாபாவோட பொற்பாதங்களை கமல பாதங்களை போயிட்டு வணங்குறாரு. அப்போ பாபா வந்து ஒரு நிராகரிக்கிற மாதிரி இவரை என்ன சொல்றாருன்னா, நீ வந்து மனுஷனெல்லாம் வந்து கும்பிடுவியா அப்படின்னு வந்து பாபா கேட்கிறாரு. இவருக்கு வந்து ஒரே யாரோ தன்னுடைய ஆழ் மனசுல இருக்க அந்த ஒரு கருத்தை, அந்த ஒரு உணர்வை வந்து யாரோ அதை தெரிஞ்சுக்கிட்டு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வருது. உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுது. என்ன இது, பாபா வந்து நம்ம நினைச்சிருக்கோம் இந்த மாதிரி மனுஷனெல்லாம் போய் வணங்குறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருக்கோம், ஏன்னா நம்மளோட அந்த படித்த மெத்தனத்துல அந்த மாதிரி நினைச்சிருக்கோம், இது எப்படி பாபா தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நம்மளை இப்படி கேட்குறாரு, அதுவும் நம்ம முதல் தடவையா இவ்வளோ பணிவா அவர்கிட்ட வந்து வணக்கம் செலுத்துறதுக்காக வந்திருக்கோம், இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு அவருக்கு அப்படியே மனசு உடஞ்சி போயிடுது. அது மட்டும் இல்லாம இவர் தான் வந்து எல்லாமே அவருக்கு, இவர் தான் குரு, இவர் தான் வழிகாட்டி, இவர் தான் அவரோட வந்து சேவியர் அப்படின்னு நினைச்சு வந்தபோது பாபா இந்த மாதிரி அவரை ட்ரீட் பண்ண உடனே அது வந்து அவரால் தாங்கிக்கவே முடியல. அவர் அப்படியே உடஞ்சி போய் ஒரு துவாரகமாயிலேயே ஒரு மூலையில அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அது வரைக்கும் பாபாவோட இருந்த மற்ற பக்தர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரா மத்தியானம் வேலையை ஆன உடனே எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பாபா மட்டும் தனிமையில உட்காந்துட்டு இருக்காரு.
ரேகுக்கு வந்து இப்போ பாபா கிட்ட போகணும், போயிட்டு அவர்கிட்ட வந்து திரும்பியும் அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட நெருக்கமாக போகணும் அப்படின்னு ஒரு மனசுல வந்து அவருக்கு அப்படியே கொதிக்குது. ஆனா என்னன்னா எல்லாரும் சொல்றாங்க, இது வந்து பாபா தனிமையில இருக்கிற நேரம், இந்த நேரத்துல யாருமே பாபா பக்கத்துல போகக்கூடாது, இதனால வந்து உனக்கு ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா இவர் என்ன நினைக்கிறாரு, என்னோட வாழ்நாளோட குரு அவரு, அவரே வந்து என்னை நிராகரிச்சிட்டாருன்னா இதை விட ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் எனக்கு என்ன கிடைக்க முடியும், அதனால வந்து அவர் என்னை என்ன பண்ணாலும் பரவாயில்ல, என்னை அடிக்க போறாரா அடிக்கட்டும், இல்லை என் மண்டையை உடைப்பாரா உடைக்கட்டும், ஆனா நான் வந்து அவர்கிட்ட போக தான் போறேன், என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மனசு அவருக்கு தோணுது. உடனே வந்து அவர் மெதுவா பாபாவை நோக்கி போறதுக்காக முன்னேறாரு. பாபா வந்து இவரை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப இவர் கிட்ட வர வர அப்புறம் பாபாவே வந்து கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து உத்தரவு கொடுக்குறாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே பாபா கிட்ட போயிட்டு அவரோட பாதங்கள்ல நமஸ்கரிக்கிறாரு. பாபா வந்து சொல்றாரு, நீ என்னோட குழந்தை, நீ வந்து உன்னை போய் நான் நிராகரிப்பேனா? ஆனா மத்தவங்க எல்லாம் இருக்கும் பொழுது தாய் வந்து தன்னோட குழந்தைய கொஞ்சம் தள்ளி தான் வைப்பா. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இருக்கும்போது நம்மளோட சைல்டை வந்து நம்ம வந்து கொஞ்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனாலதான் மத்தவங்க இருக்கும்போது நீ என்னை வந்து பார்த்த, அதனால நான் உன்னை தள்ளி வச்சேன். இப்ப யாரும் இல்லை, நீ என்னோட குழந்தை, நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பாசம் பொங்க பாபா பேச பேச இவருக்கு அப்படியே மனசு உருகி போகுது. ஐயோ, இதை தானே நான் எதிர்பார்த்தேன், கனவுல நடந்தது வேறையா இருக்கே, இங்க வந்து நான் பாபாவை பார்க்கும்போது எனக்கு வேற மாதிரி அனுபவம் கிடைச்சிருச்சேன்னு மனசு உடஞ்சி போயிருந்த ரேகுக்கு வந்து இந்த மாதிரி பாபாவோட அமுத மொழிகளை கேட்டவுடனே அவருக்கு உணர்ச்சி பொங்கி அவ்வளோ சந்தோஷமா வந்து அப்படியே பாபா வந்து இவரை கட்டி தழுவி இவரை பக்கத்துலயே உட்கார வச்சு இதெல்லாம் வேற பேசுறாரு. தான் ஏன் முன்னாடி இவரை நிராகரிச்சேங்கிறதுக்கான காரணத்தையும் வேற விளக்குறாரு. அப்படின்னும் போது ரேகால அந்த சந்தோஷத்தை தாங்கவே முடியல. அப்படியே பரஸ்பரம் ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அன்பு வந்து அப்படியே பொங்குது. அப்புறம் பாபா சொல்றாரு, நீ ஆயியோட வீட்டுக்கு போ அப்படின்னு. இங்க ஆயிங்கிறது பாபா ராதாகிருஷ்ண மாயியை தான் குறிப்பிடுறாரு. ஸோ உடனே வந்து ரேக் வந்து ஆயியோட வீட்டுக்கு போறாரு. அப்போல இருந்து எப்போ ரேக் வந்து ஷிரடிக்கு வந்தாலும் ஆயியோட வீட்லேயே தான் இருப்பாரு. ஆயியே வந்து அவருக்கு ஒரு குருவா மாறுவாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பாபாவோட மகாபக்தர்களோட அனுபவங்கள் எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன எபிசோடா நம்ம வந்து கேட்டு மகிழலாம். ஓம் சாய்ராம்.